Welcome to Anu's Lifestyle. இன்னைக்கு இந்த வீடியோல Mushroom biriyani ரொம்ப டேஸ்டியா எப்படி செய்யறது பாத்திரத்திலே குக்கர் இல்லாம அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம பாத்திரத்துல செய்யும்போது அதுக்கு என்ன தண்ணி மெஷர்மெண்ட் வைக்கணும், எப்படி ப்ராப்பரா குக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி மஷ்ரூமையும் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியை கம்ப்ளீட்டாக ஸ்க்யூஸ் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மஷ்ரூமை வந்து எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நான் அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்துட்டு ஸ்டவ்வில் ஒரு நல்ல அகலமான பாத்திரம், அடி கனமான பாத்திரமாக வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு 4லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். நெய் வந்து மெல்ட் ஆனதும் இதில் வந்து நம்ம whole spices எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிற ஒவ்வொரு பொருளும் என்னென்ன, அதோட மெஷர்மெண்ட் எல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் கம்ப்ளீட்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இந்த வீடியோவில் நம்ம எப்படி செய்யறதுங்கிற மெத்தட் மட்டும் பார்க்கலாம். இந்த whole spices லைட்டாக ஃப்ரை ஆனதும் ரொம்ப ஃப்ரை ஆக விட்டுறாதீங்க, அப்புறம் வந்து கசப்பு வந்துடும், நமக்கு பிரியாணியில் கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு ஃப்ளேவர் நல்லா உள்ளே இறங்கும் பிரியாணியில், அதே சமயம் காரம் இருக்காது. பச்சை மிளகாய் லைட்டாக ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்குன புதினா இலை, இது ரெண்டையும் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து கடைசியாக இது நிறையா சேர்த்துக்க போகிறோம். ஆனாலும் வந்துட்டு இப்போ இந்த எண்ணெயில் வதங்கும் போது அந்த நெய்யில் சேர்ந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு லைட்டாக வதங்கினதும் அதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தது அதையும் சேர்த்து வதக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து வதக்கிறதெல்லாம் வந்துட்டு சிம்மில் வச்சே தான் செய்யணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிரியாணியோட டேஸ்ட் வந்து அதோட கன்சிஸ்டன்சி எப்படி வருது, அதோட பக்குவம் எப்படி இருக்குதுங்கிறதுல தான் இருக்குது. ஸோ வந்து நம்ம ப்ராப்பராக தண்ணி அளவும் ப்ராப்பராக குக் பண்ணுறதுலையும் தான் வந்துட்டு பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. ஸோ மசாலா என்ன சேர்த்துக்கிறோங்கிறதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு அதுவும் ரொம்ப முக்கியம் பிரியாணியில். இதில் வந்து இப்போ ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா சுருள வதக்கிக்கலாம். இதில் பொடியாக நறுக்குன 2 பெரிய சைஸ் தக்காளி இப்போ சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி சாஃப்டாகி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். இதுவே வந்துட்டு இப்போ Mushroom biriyani இல்லாமல் வேறு ஏதாவது Vegetable biriyani இல்லை வேறு ஏதாவது பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா இந்த தக்காளி சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து லைட்டாக வந்து அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோடு சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். ஆனால் மஷ்ரூமை வந்து நம்ம இந்த தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடியே சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மஷ்ரூம்க்கு அதுக்கு மேலே போடுற எல்லா பொருளுமே தக்காளி, அதுக்கப்புறமா சேர்த்துக்கிற ஸ்பைசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஆயிலில் ஃப்ரை ஆகாமல் அந்த தண்ணியில் வேக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து டேஸ்ட் வராது, மஷ்ரூமும் ரொம்ப சுருங்கி போயிடும் நமக்கு. அதனால் இதில் வந்து மஷ்ரூமை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க கூடாது. இந்த தக்காளியில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அங்கங்கே எண்ணெய் தெரியுது. இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நம்ம ட்ரை மசாலாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா.
நீங்கள் வேணும்னா உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு எனக்கு பச்சை மிளகாயோட காரமே போதுன்றதுனால நான் சில்லி பவுடர் சேர்த்துக்கல. இப்போ இது எல்லாத்துக்கும் நான் வந்து மெஷர்மெண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதனால தான் இதை வந்து நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு போகிறேன். இந்த மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்குனா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். வதக்கிட்டு அதில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இந்த தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் வந்து இதை வதக்கிக்கலாம். நம்ம இன்னும் வந்து மஷ்ரூம் சேர்த்துக்கல. இந்த தயிர் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கணும். நான் இன்னைக்கு 2 பேக்கெட் மஷ்ரூம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன். அது என்ன பிரியாணியாக இருந்தாலும், வெஜ்ஜாக இருந்தாலும், நான்வெஜ்ஜாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நம்ம ரைஸோட குவான்டிட்டியை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வர்ற மாதிரி அந்த வெஜிடபிள்ஸோ இல்லை வந்துட்டு மஷ்ரூமோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நிறைய ஆட் பண்ணீங்கன்னா தான் பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் பக்கம் வதக்கியாச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூமை இதில் சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி விட்டு வர்ற அளவுக்கு நம்ம வதக்க வேண்டியதில்லை. இப்போ லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்திருக்கும் நம்ம தயிர் நல்லா வதக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால. அது வந்து இந்த மஷ்ரூமில் லைட்டாக தண்ணி விட்டு வந்து அந்த மசாலா நமக்கு வந்து இதோட சேர்ந்து வர்ற அளவுக்கு நம்ம இதை வதக்கிட்டோம்னா போதும். இப்போ வந்து நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி கட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக விட்டு வராது. நான் 5 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த அளவுக்கெல்லாம் தண்ணி விட்டு வந்திருக்காது. மெயினாக மஷ்ரூம் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூமாக வாங்கிட்டோம்னாலே நல்லா வந்து நமக்கு வெந்து வரும்போதும் கொஞ்சம் நல்லா குண்டு குண்டாக இருக்கும், அப்படியே ஃப்ளஃபியாக இருக்கும். சமயம் இது பிரியாணியோட சேர்ந்து வேகும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால நம்ம மற்ற பிரியாணி மாதிரி இல்லாமல் இதுக்கு தண்ணி அளவு கொஞ்சம் வேற மாதிரி தான் வைக்கணும். இப்போ நான் வதக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே லைட்டாக அடி பிடிச்சிருந்ததெல்லாம் இப்போ சேர்ந்து மசாலாவாக வந்துடுச்சு நல்லா. இந்த டைமில் நல்லா ஒரு 4 டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதும் பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ உப்பு பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கும் போது அதுக்கு அளவாக தான் நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். பிரியாணிக்கு தேவையான அளவு இன்னும் உப்பு சேர்க்கலை. நம்ம மஷ்ரூம் வதங்கும் போது உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா அது கொஞ்சம் தண்ணி விடும் ஜாஸ்தியாக. அதனால நம்ம பிரியாணிக்கு தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம உப்பு செக் பண்ணி உப்பு சேர்த்துக்க போகிறோம். மாதிரி இன்னைக்கு பிரியாணி நான் சீரக சம்பா அரிசியில தான் செய்யறேன். இப்போ நீங்க பாஸ்மதி அரிசியில செய்றீங்கன்னாலும் இதே தண்ணி மெஷர்மெண்ட் நான் இப்போ காட்ட போறேன், அதே தண்ணி மெஷர்மெண்ட் தான். அதுவே வந்து குக்கர்ல வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் தண்ணி மெஷர்மெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் எவ்வளோ தண்ணி வைக்கணும், எவ்வளோ விசில் விடணும் அப்படிங்கிறத. நம்ம பாத்திரத்துல வைக்கும்போது தண்ணி அளவு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டம்ளர்ல 1.5 டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசி நான் அரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கேன். அதுக்கு அதே டம்ளர்ல 2 மடங்கு தண்ணி, அதாவது 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போறேன். இப்போ இந்த தண்ணி மெஷர்மெண்ட்டை 1 கப் அரிசி அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ மஷ்ரூம் பிரியாணிக்கு 1 கப் அரிசி எடுத்து செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்கு 2 மடங்கு கரெக்டாக 2 கப் தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். அதுவே வந்துட்டு Vegetable biriyani இல்லை வேற ஏதாவது பிரியாணி செய்கிறீங்க, இந்த மாதிரி குக்கர் இல்லாமல் பாத்திரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா 1 கப் அளவு அரிசிக்கு 2.25 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதாவது 2 மடங்குக்கு மேலே ஒரு 1/4 கப் அளவு தண்ணி விட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மஷ்ரூம் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால நம்ம கரெக்டாக 2 மடங்கு மட்டும் வச்சோன்னா போதும். நீங்கள் வந்து ஏற்கனவே என்னோட Vegetable biriyani வீடியோவில் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஜாஸ்தி தண்ணி வச்சோம் அப்படின்னா குழஞ்சு போயிடாதான்னு சொல்லிட்டு நம்ம கம்மியாக தானே யூஸ்வலாக இந்த மாதிரி அரிசிக்கு வைப்போம்னு கேட்டிருந்தீங்க. அப்படி கிடையாது. நம்ம குக்கரில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா 1 கப் பாஸ்மதி அரிசி இல்லை வந்து 1 கப் சீரக சம்பா அரிசி, இதுக்கு வந்துட்டு 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டோம்னா போதும். இதுவே பாத்திரத்துல செய்யும்போது கண்டிப்பா இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி இப்போ லைட்டா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. லைட்டா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஹைல வச்சுட்டு மூடி போடாம இதை அப்படியே கொதிக்க விட்டுறணும். உங்களுக்கு அரிசி அப்படியே வெளியே தெரிய ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு வந்து இது அப்படியே ஓப்பன் குக் ஆயிட்டு இருக்கட்டும். Mushroom biriyani நீங்க குக்கர்ல செய்றீங்க அப்படின்னா 1 கப் அரிசிக்கு 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கும். தண்ணி அளவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிக்க வேண்டியதில்லை. நமக்கு மஷ்ரூம் வந்து வேகும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம்னா போதும். பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணியில தண்ணி நல்லா குறைஞ்சிடுச்சு, அரிசி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல உங்க ஸ்டவ்ல இருக்கிறதுலயே சின்ன பர்னர்ல ஒரு கெட்டியான தவா வச்சு சூடு பண்ணிடுங்க. இப்போ இந்த தவா நல்லா சூடானதும் இந்த பிரியாணிக்கு மூடி போட்டுட்டு, மூடி போட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நீங்க இந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே அந்த தவா மேல வச்சுட்டு மேலே ஏதாவது ஒரு வெயிட்டான பொருள் வச்சிடுங்க. இப்போ நம்ம சூடான தவா மேலே தான் இதை வச்சிருக்கோம். அதனால ஸ்டவ்வை வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க உடனே. நல்ல சின்ன பர்னர்ல நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவு லோ ஃப்ளேம்ல அப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மூடி ஓப்பன் பண்ணாம வச்சிடலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு. ஆனால் அரிசியை சுற்றிலும் இன்னும் மாய்ஸ்சர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு லைட்டாக இந்த பிரியாணியை மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த சூடான தவா மேலேயே திருப்பியும் மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் விட்டுறலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. நான் மூடியை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்க. பிரியாணி, நம்மளோட பிரியாணி எவ்வளோ யம்மியாக பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணி அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் ஸ்லோ குக் பண்ணியிருக்கோம். அதில் நல்லா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக உள்ளே இறங்கி இந்த பிரியாணி அவ்வளோ ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மஷ்ரூமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சுருங்கி போயிடாமல் நம்ம கடைசியாக ஆட் பண்ணதுனால அப்படியே இருக்கும். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு.
ஸோ இப்போது ரொம்ப டேஸ்டியான நம்மளோட Mushroom biriyani ready ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஆனியன் ரைத்தாவோட சர்வ் பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி ரொம்ப நாளாக சிவரஞ்சனிங்கிறவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.